ஒவ்வொரு வாட்டியும் துணி போடும்போது இதே மாதிரி வந்து செக் பண்ணிட்டு வாஷிங் மிஷின் நல்லா இருக்கா நல்லா இல்லையா இதெல்லாம் பார்த்துட்டு தான் துணியை போடணும். சில டைம்லாம் இங்கே இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு சில வித்தியாசமெல்லாம் இருக்காங்க. யாரும் இல்லாத டைம்ல என்ன பண்ணுவாங்கன்னா ஷூ இருக்குல்ல, இந்த சேஃப்டி ஷூ இருக்கு, அதெல்லாம் இதுக்குள்ள கொண்டு கொண்டு வந்து போட்டு. ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் கிருஷ்ணா, குவைத் நாட்டுல இருந்து. ஊர்ல இருந்து நான் வெளிநாட்டுக்கு வேலைக்கு வந்த அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்க வந்து ரெண்டு வருஷம் ஆக போகுது. இந்த ரெண்டு வருஷத்துல நான் ஒரு வாட்டி கூட கையால துணி துவைச்சதே கிடையாதுங்க. எல்லா வாட்டியும் வாஷிங் மிஷின் தான். அதே மாதிரி துணியை காய போடணும் அப்படின்னா கூட வெளியே வந்து வெயில் அடிக்குது, ஒரு கொடியை கட்டி காய போடுவோம் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. இங்கேயே ட்ரையர் இருக்கு, வாஷிங் மிஷின் இருக்கு, எல்லாமே அதுல தான். பார்த்தீங்கன்னா இதுல ஒரு பெரிய மைனஸ் என்னவா இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரெண்டு இருக்குங்க. ஒன்று, வாஷிங் மிஷின் அது நமக்கு சொந்தம் கிடையாது. கம்பெனியில் எங்கே நான் இருக்கிற இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது பேர் இருக்காங்க. முப்பது பேர் சேர்த்து ஒரே ஒரு வாஷிங் மிஷின் தான், அதை தான் யூஸ் பண்ணணும். ட்ரையரும் அப்படி தான். பார்த்தீங்கன்னா ஊரில் வந்து வெளிநாட்டுக்கு வரக்கு முன்னாடி ஊரில் என்னோட துணியை துவைக்கணும்னா நானே துவை துவைப்பேன். அப்படி இல்லைன்னா எங்கள் அம்மா துவைப்பாங்க, இல்லைன்னா என்னோட மனைவி. நான் பெங்களூர்ல ஒரு பத்து வருஷம் வேலை பார்த்தேன். அந்த டைம்ல ஃபுல்லாக நானே தான் என்னோட துணியெல்லாம் துவைச்சிட்டு இருந்தேன். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாஷிங் மிஷினில் வந்து நமக்கு ஒரு பெரிய தலைவலி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷினில் துணியை துவைச்சிட்டு அப்படியே அதை ட்ரையரில் கொண்டு போடும்போது போடும்போது எனக்கு இருக்க பிரச்சனை, அடுத்தவங்களுக்கு எப்படின்னு தெரியாது, எனக்கு இருக்க பிரச்சனை சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அந்த டார்க் கலரில் கூட பேண்ட்ஸு, இந்த பிளாக்ல என்கிட்ட ஒரு ரெண்டு பிளாக் பேண்ட் இருக்கு. அந்த பேண்ட்ல வந்து அப்படியே ஒயிட் கலர்ல அப்படியே மாறிடுதுங்க. அது போக இது வந்து ஒரு காமன் டாய்லெட்டுங்கிற மாதிரி காமன் வாஷிங் மிஷின் தான், எல்லாருமே யூஸ் பண்ணுவாங்க. அதை எப்படி வச்சிருக்காங்க அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் வந்து இப்போ துணி துவைக்க தான் போகிறேன். இருந்தாலும் துணியை துவைக்கிற முன்னாடி வாஷிங் மிஷினில் யாராவது துணி போட்டிருக்காங்களா இல்லை வாஷிங் மிஷின் என்ன கண்டிஷனில் இருக்குன்னு சொல்லிட்டு முதல்ல ஒரு வாட்டி பார்த்துட்டு வரோம். வாங்க போய் இப்படி வந்துட்டு முதல்ல கதவை பூட்டிடுவோம். பார்த்தீங்கன்னா என் ரூம் முன்னாடியே தான் இருக்குது வாஷிங் மிஷின். அது ஒரு Bathroom. வாஷ்ரூம் பார்த்தீங்கன்னா பாத்ரூமுக்குள்ள வந்தாச்சுங்க. இதுதான் Bathroom. நிறைய பேருக்கு ஃபீல் ஆகும், என்னடா பாத்ரூமுக்குள்ளே வந்து ஃப்ரிட்ஜெலாம் இருக்குன்னு சொல்லி யாரும் ஷாக் ஆகாதீங்க. இது வந்து கம்பெனியில் ஒரு அக்காமடேஷனில் ஒரு பழைய டேமேஜான ஃப்ரிட்ஜ் எடுத்து நீங்கள் சும்மா வச்சுருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இது வந்து Bathroom. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு இருக்குது. இதெல்லாமே இந்த சைடு எல்லாம் Bathroom. இந்த பக்கம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஷவரோட இருக்கும் நம்ம குளிக்கிறதுக்காக. ஒரு Bathroom என்னென்னா வச்சுக்கோங்க பார்த்தீங்கன்னா குளிக்கிற ஷவரு, அப்புறம் நம்ம சோப்பு கீப்பில் வைக்கிற திங்ஸு. ஓகேவா? வாங்க. பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் வந்து வேலை பார்க்குறது சில டைமில் பார்த்தீங்கன்னா நமக்கே பயங்கர ஃபீலாக இருக்கும். என்னென்னா நம்மளே நம்ம துணியை நம்மளே துவைக்கணும், எல்லா வேலையும் நம்மளே பார்க்கணுங்க. ஒரு வீட்டில் நம்ம வீட்டில் வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நம்ம பெண்கள் என்ன வேலையெல்லாம் பார்க்குறாங்களோ அது எல்லா வேலையும் நம்ம இங்கே பார்க்கணும், நம்மளே பார்க்கணும் அப்படிங்கிறது ஒரு ஒரு சில டைம் கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்கும். ஏன்னா அவங்க அப்படின்னா நம்ம வீட்டை வேலை பார்க்குறவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பயங்கர ஃபீல் இருக்கும். ஆனால் இங்கே வந்த பிறகு தான் அந்த ஃபீலிங் நிறைய பேருக்கு தெரியும். அதில் வெளியே போய் வேலையும் செய்யணும் அப்படின்னா பயங்கர கஷ்டம் தாங்க. பார்த்தீங்க வாங்க முதல்ல நம்ம வா பார்த்தீங்கன்னா ரெண்டு வாஷிங் மிஷின் இருக்குது. ஒன்று, இது ரெண்டு. ஆக்சுவலாக இது வந்து பழசு, இது ஃபுல்லாக டேமேஜ் ஆயிடுச்சு பார்த்தீங்கன்னா. இருந்தாலும் சில டைம் யூஸ் பண்ணுவோம். இதுதாங்க நம்ம வாஷிங் மிஷினு. உண்மை என்னென்னா இந்த வாஷிங் மிஷின் வாங்கி பார்த்தீங்கன்னா சரியாக ஒரு ரெண்டு மூணு மாதம் இருக்கும். அந்த மூணு மாதத்துல பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க என்னத்தெல்லாம் உடச்சிருக்காங்க பாருங்க, ஓடுது. அப்போ நம்ம வாஷிங் மிஷின் ஆனில் இருக்குது. எவனோ வாஷிங் மிஷினை யூஸ் பண்ணிட்டு ஆஃப் பண்ணாமே போயிருக்காங்க. நம்ம வந்து ஒரு வாட்டி ஆஃப் பண்ணிடுறோம், சுவிட்சை ஆஃப் பண்ணி விட்டுருவோம். ஆஃப் பண்ணி விட்டுட்டு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்களா உள்ளே எப்படி இருக்கு பாருங்க வாஷிங் மிஷின். உங்களுக்கு வீடியோவில் எப்படி தெரியும்னு தெரியல பாருங்க, அப்படியே ஃபுல்லாக அழுக்காக இருக்குங்க. வேறு வழி இல்லை. என்ன பண்ணணும்னா முதல்ல தண்ணியை திறந்து விட்டுருவோம். கொஞ்சம் தண்ணியை திறந்து விட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே ஆன் பண்ணிட்டு லைட்டாக சுத்த வச்சோம்னா லைட்டாக சுத்த வச்சா எல்லாம் சரியாயிடும். ஒவ்வொரு வாட்டியும் துணி போடும்போது இதே மாதிரி வந்து செக் பண்ணிட்டு வாஷிங் மிஷின் நல்லா இருக்கா நல்லா இல்லையா இதெல்லாம் பார்த்துட்டு தான் துணியை போடணும். சில டைம்லாம் இங்கே இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு சில வித்தியாசமெல்லாம் இருக்காங்க. யாரும் இல்லாத டைம்ல என்ன பண்ணுவாங்கன்னா ஷூ இருக்குல்ல, இந்த சேஃப்டி ஷூ இருக்குது, அதெல்லாம் இதுக்கு கொண்டு கொண்டு வந்து போட்டு க்ளீன் பண்ணுவானுங்க. கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டானுங்க. சரி அடுத்தால ஒருத்தங்க வந்து துணி துவைப்பாங்களே அவங்களுக்கு ஏதாவது ஸ்கி ஸ்கின் ப்ராப்ளம் வரும், அதெல்லாம் கிடையாது. அவனுக்கு என்ன வேணுமோ அதை கரெக்டாக பண்ணிட்டு போயிட்டே இருப்பானுங்க. முதல்ல எல்லா வாட்டியும் செக் பண்ணிட்டு தான் போடணும். இப்போ வந்து நான் இப்போ போட்டுட்டு இருக்கேன்ல, இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படி போட விட்டா வந்து கொஞ்சம் க்ளீன் க்ளீன் ஆயிரும். அப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஆல்மோஸ்ட் க்ளீன் ஆயிடுச்சு. க்ளீன் ஆயிடுச்சா? இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ மறுபடியும் நம்ம ரூமுக்கு போய் நம்ம துணி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வரணும். நம்ம துணி எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து ரூமுக்குள்ள வந்தாச்சு. போட்டுடலாம். நான் ஆல்ரெடி துணி துவைக்க வந்து துவைக்கிறதுக்கு என்னோட ஜீன்ஸ் பேண்ட்ல எடுத்து கீழே போட்டிருந்தேன். இருந்தாலும் நம்ம கபோர்டை திறந்து விட்டு நம்மளுடைய அழுக்கு துணிகள் அனைத்தையும் எடுத்து விடலாம். பார்த்தீங்கன்னா நான் துணி துவைச்சே கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆயிடுச்சுங்க. வாரத்தில் ஒரு நாள் தான் துணியெல்லாம் துவைக்கிறது. ஊரில் பார்த்தீங்கன்னா அப்பப்போ குளிக்கும் போதே அப்படி துணியெல்லாம் துவைச்சி அப்பெல்லாம் போட சொல்லுவாங்க. வச்சுட்டு துணியெல்லாம் எடுத்து வெளியே போடு. பார்த்தீங்கன்னா எவ்வளோ துணி இருக்கா, அவ்வளோதான் துணி இல்லை. பார்த்தீங்கன்னா எல்லா துணியும் பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரு வாரத்துக்குள்ள துணிங்க. பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரு வாரம் ஃபுல்லாக துணி துவைக்காம வச்சுருந்தேன். இன்னைக்கு தான் துணி துவைக்க போகிறேன். பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம துணியெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு நம்ம துணியெல்லாம் எடுத்து போய் வாஷிங் மிஷினில் போடலாம்.
துணியை போட்டுட்டு ஓகே துணியை போட்டுட்டு துணி எல்லாத்தையும் போட்டாச்சு. இது என்னன்னா சர்ஃப் எக்ஸல் அளந்து எடுத்துகிட்டு போகிறேன் எவ்வளோ போடணும்னு சொல்லிட்டு. ஏன்னா எக்ஸ்ட்ரா எடுத்துகிட்டு போகணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாதத்துக்கு வந்து சர்ஃப் எக்ஸல் வாங்கிட்டு இவ்வளோ தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் யூஸ் பண்ணுறது, எக்ஸ்ட்ரா எதுவும் யூஸ் பண்ணுறதே கிடையாது. ஓகே வச்சிடலாம். பார்த்தீங்கன்னா தண்ணி கொஞ்சம் தண்ணியை பிடிச்சி விட்டு போட்டு விட்டாச்சு. அப்படியே நம்ம கொண்டு வந்திருக்க பொடியை அப்படியே மேல்ட்டாகில் தூவி விட்டுன்னு வச்சுக்கோங்களேன், வேலை முடிஞ்சுங்க. அப்படியே கலந்து விட்டுட்டு டைம் பார்த்துக்க வேண்டியது. ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருக்குது. அபாட் சுற்றும், ஃபுல்லாக ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அபாட் சுற்றிட்டே இருக்கும். அப்புறம் நம்ம ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் வந்து பார்த்தா போதும். நம்ம வந்து வாஷிங் மிஷினில் துணியை போட்டு இப்போ கரெக்டாக பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. எனக்கு தெரிஞ்சு இப்போ அது வந்து துணி வந்து துவைச்சி முடிச்சிருக்கும். அங்கே போய் பார்த்துட்டு வரலாம். பதினஞ்சு நிமிஷம் ஆனதுனால வாஷிங் மிஷின் துணியை துவைச்சி முடிச்சிரு. பார்த்தீங்களா, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதில் இருக்கிற இதில் இருக்கிற துணியை எடுத்து இந்த ட்ரையருக்கு ட்ரைக்கு மாற்றணும். ஒரு பத்து நிமிஷம் அவர் அதில் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்குது, மொத்தமே அஞ்சு நிமிஷம் தான். அதில் ஒரு அஞ்சு நிமிஷம் போட்டு ட்ரை பண்ணி விட்டோம்னா துணி மொத்தமாக ட்ரை ஆயிரும். இந்த வாஷிங் மிஷின் பார்த்தீங்கன்னா இது வந்து ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் கிடையாது, இது வந்து நார்மல் வாஷிங் மிஷின் தான். நம்ம வந்து இதுலேருந்து எடுத்து இப்போ துணி எதுக்கு மாத்திரம்னு வச்சாங்களா, இப்போ பாருங்கள் துணி எல்லாமே எப்படி இருக்குன்னா எல்லாம் வந்து ஒன்னோட ஒன்றா அப்படி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒன்னோட ஒன்றா ஜாயிண்டாக இருக்கும். இந்த ஜாயினை எடுக்கிறதுக்கே நமக்கு வந்து எப்போ அதுக்கே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ச பவர் வேணுங்க. ஏன்னா எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி ரிமூவ் பண்ணி எடுக்கிறதுக்கு பார்த்தீங்களா எல்லாமே ஒன்னோட ஒன்று ஜாயிண்ட்டுங்க, அப்படி சுற்றி சுற்றி கிடக்குங்க அதை எடுக்கிறதுக்கே. சரி, முதல்ல இதுலேருந்து துணியெல்லாம் எடுத்து இதுக்கு மாற்றுவோம், இதுக்குள்ளே மாற்றுவோம். பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளேருந்து துணி எல்லாத்தையும் எடுத்து இப்போ ட்ரையர் ட்ரை க்ளோஸ் வச்சு வச்சுட்டு இப்போ இதை மூடிட்டு ஆன் பண்ணி விட்டோம் அப்படின்னா கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம இதில் துணி போட்டுக்கலாம். இது வந்து காயெல்லாம் செய்யாது, இதில் ஈரத்தை மட்டும் எடுத்து கொடுக்கும். மறுபடியும் இதுலேருந்து எடுத்துகிட்டு போய் இதுலேருந்து எடுத்து இங்கே ஒரு ட்ரையர் இருக்குது. இந்த ட்ரையர் பார்த்தீங்கன்னா இது வந்து துணியெல்லாம் நல்லா காய வச்சு கொடுக்குறது. பார்த்தீங்கன்னா இதில் எனக்கு இந்த ட்ரையர் பிடிக்கவே பிடிக்காது. இதுக்கு ஆல்ரெடி யாரோ துணி போட்டிருக்காங்க, உள்ள நல்லா ஹீட்டாக இருக்கும். இந்த ட்ரையர் இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து ஒரு மணி நேரமாக துணியை போட்டு நம்ம வந்து நல்லா ஹீட் பண்ணாலுமே அப்புறம் வெளியே எடுத்து பார்த்தா இந்த பேண்ட் எப்படி பாருங்க, பேண்ட்டை நான் இப்போ வந்து இது பண்ணேன், ஆனால் இது இன்னும் ஈரமாகவே இருக்குது. இந்த மாதிரி ஈரமாகவே தான் இருக்கும். ஆனால் இதுவே இது எங்கள் அக்காமடேஷன், எங்கள் கம்பெனியில் இன்னும் பக்கத்தில் ஒரு அக்காமடேஷன் இருக்குது. அங்கே போனீங்கன்னா அங்கே ஒரு ட்ரையர் இருக்குது. கரெக்டாக நாற்பது நிமிஷம் அப்படி கன் மாதிரி வச்சு விட்டேன்னு வச்சுக்கோங்களேன், நாற்பது நிமிஷம் கழிச்சு போய் எடுத்தால் அப்படியே நல்லா நீட்டாக வெயிலில் துணி காயப்பட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி சூப்பராக இருக்கும். அதனாலேயே நான் வந்து இந்த ட்ரையரை நான் யூஸ் பண்ணுறதே கிடையாது. இது ஆல்ரெடி யாரோ யாரோ ஒருத்தவங்க துணி போட்டிருக்காங்க, யாருன்னு தெரில. பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அஞ்சு நிமிஷம் ட்ரை முடிஞ்சிருச்சு. நம்ம இதுக்குலேருந்து துணியெல்லாம் எடுத்துட்டு நம்ம கீழே ட்ரையருக்கு நம்ம கொண்டு இப்போ நம்ம இதுக்குலேருந்து நம்மளோட துணி எல்லாத்தையும் எடுக்க போகிறோம். துணி எல்லாத்தையும் எடுக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா நம்ம போட்டிருந்த துணி எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்போ எடுத்துட்டு கீழே போய் நம்ம அந்த நமக்கு பிடிச்ச ட்ரையரில் போட்டு துணி எல்லாத்தையும் நீட்டாக பர்ஃபெக்டாக ட்ரை பண்ண போகிறோம். போகலாம் போகலாம் போகலாம், போய்கிட்டே இருக்கலாம். நமக்கு பிடிச்ச ட்ரையர் இடத்துக்கு வந்தாச்சு. இது ஒரு அக்காமடேஷன், அது அங்கே ஒரு Bathroom, இது வந்து இங்கே ஒரு Bathroom. பார்த்தீங்களா? பார்த்தீங்கன்னா சைன் எங்கள் பாத்ரூமோட இந்த Bathroom நல்லா நீட்டாக க்ளீனாக வச்சுருக்காங்க. அது வரைக்கும் சந்தோஷம். பார்த்தீங்கன்னா எங்கள் பாத்ரூமோட இந்த Bathroom நல்லா நீட்டாக க்ளீனாக பர்ஃபெக்டாக இருக்குது. இதுதான் நமக்கு பிடிச்ச ட்ரையர், பர்ஃபெக்டாக தரமான ட்ரையர், சூப்பராக இருக்கும். ஒன்றும் இல்லைங்க, வரணும், அப்படியே இந்த ட்ரோ திறக்கணும், திறந்துட்டு நம்ம கொண்டு வந்திருக்க துணியெல்லாம் இதுக்குள்ளே போடணும். அப்படியே மூடணும், இங்கே சுவிட்சை தட்டணும். இங்கே வந்து டைம் செட் பண்ணிக்க வேண்டியதுதான். கரெக்டாக நாற்பது நிமிஷம், ஒன்றுமே கிடையாது, மீடியம்லேயே இருக்கட்டும். ஆன் பண்ணிவிட்டா அது பாட்டு ஓடிக்கிட்டே இருக்கும். கரெக்டாக நாற்பது நிமிஷம் கழிச்சு துணி எடுத்துக்கலாம், கன் மாதிரி ரெடியாக இருக்கும். எடுத்து மடித்து அப்படியே நம்ம கபோர்டில் வச்சுக்க வேண்டியதுதான். மறுபடியும் போயிட்டு நாற்பது நிமிஷம் கழிச்சு திரும்பி வரும். சத்தம் இல்லைன்னா காதை கிழிக்கும். ஆமாம் மிஸ்டர் மோன்சி, ஆ எல்லாம் பண்ணுவேன், லா லாண்ட்ரியில் போடுறதையும் பண்ணுவேன், என்னெல்லாம் பண்ணுவேன் எல்லாத்தையும் பண்ணிகிட்டே இருப்பேன்.
लॉन्ड्री यूट्यूब बना रहा है। लॉन्ड्री यूट्यूब।
ஆ क्या ब्रदर, अभी तक नहीं आया ब्रदर, आया तो हम पूछा। Okay don't worry. Okay ah mister Monsi, இன்னைக்கு என்ன சிக்கன் பிரியாணியா மட்டன் பிரியாணியா? சாப்பிட்டாச்சு நம்ம ஆறரைக்கு கிளாஸ். இது எலெக்ஷன்.
இன்னைக்கு என்ன சாப்பாடு?
வேண்டாம் வேண்டாம், எங்கேயும்
அது உங்க வீடியோ வந்துருச்சு, எடுத்தாச்சு, அது வரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னைக்கு என்ன சாப்பாடு?
சாப்பாடு மீன் கறி.
ஓ, நீங்க மீன் கறி வச்சு அவனுக்கு கொடுக்குறீங்களா என்ன?
அதெல்லாம் அங்கிட்டும் இங்கிட்டும் கொஞ்சம் யாரையும் கறி இல்லையா, அங்கிட்டும் இங்கிட்டும் அட்ஜஸ்ட்
நீங்க கேரளத்து மீன் கறி இன்னைக்கு. அண்ணா என் பக்கத்துல மோன்சின் ஒருத்தர் இருக்காரு, அவர் வேற லெவலில் சமைப்பாரு. பொய் சொல்லலை, ஒரு வாட்டி பிரியாணி வச்சு கொடுத்தாரு, பயங்கர டேஸ்டா இருந்துச்சு.
ரெடி முன்னாடி வச்சு கொடுத்தாரு.
சரி ஓகே, பிரியாணி நமக்கு வந்து இது என்ன சாப்பிட்டாச்சு, நீங்க சாப்பிடுங்க. ஓகே பை பாய், போயிட்டு அப்புறம் வரேன். ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு வரேன். வெளிநாட்டுக்கு வந்த அப்புறம் நிறைய பேருக்கு வெயிட் போடும். எதனாலனா இங்கே எல்லாமே இந்த ஃப்ரிட்ஜில் வச்ச சாப்பாடு தான், எதை எடுத்தாலுமே எல்லாம் ஃப்ரிட்ஜில் தான் இருக்கும். அதனாலே வெயிட் வந்து நிறைய பேருக்கு வெயிட் போடும். ஆனால் வேலை வந்து ரொம்ப கஷ்டமான வேலைலாம் செஞ்சால் வெயிட் வந்து கம்மியாக தான் போடும். ஆனால் இருந்தாலும் எனக்கெல்லாம் நமக்கு வந்து ஆஃபீஸ் ஒர்க்கு, நம்ம ஃபுல்லாக இருந்து இருந்து சாப்பிட்டு உடம்பு வெயிட் பயங்கரமாக போடுது. இப்போ அங்கே வந்து துணியை போட்டு ரூமுக்கு வந்தாச்சு. மறுபடியும் நாற்பத்தஞ்சு நா நாற்பத்தஞ்சு நிமிஷம் கழிச்சு தான் போவேன். அப்போ எல்லாம் ரெடியாக இருக்கும். Thank you so much. எங்கே மிஸ்டர் மார்க்ஸ் உங்க இருக்காரா? முடிஞ்சு ஒரு வழி வேலை முடிஞ்சு நம்ம அடுத்த நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு நிமிஷம் கழிச்சு தான் கீழே போகணும். அது முன்னாடி கீழே போகக்கூடாது, ஏன்னா குளிர், பயங்கரமான குளிர். ரூமுக்கே வந்தாச்சு. வந்து வர்றது மட்டும் இல்லை, ரூமுக்கு வந்து பெட்ஷீட் வச்சு மூடி வேண்டிதான், ஏன்னா குளிர் தாங்க முடியாது. அப்புறம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் கழிச்சு தான் கீழே போகணும். மறுபடியும் பார்த்தீங்கன்னா இப்போ நாற்பத்தஞ்சு நிமிஷம் கழிச்சு திருப்பி வரேன். டிரைவர் டிரைவர் வந்து மொத்தமாக ஆஃப் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஆஃப் ஆயிடுச்சு, சத்தமே இல்லை. சுவிட்ச் ஆஃப் பண்ணுறோம். திறந்தோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி, எல்லாமே ரெடி. பார்த்தீங்கன்னா இப்போ வந்து துணி வந்து நல்லா ஃபுல்லாக ட்ரை ஆயிடுச்சு. இப்போ மறுபடியும் எடுத்துகிட்டு நம்ம ரூமுக்கு போக போகிறோம். ஓ, ஒரு நாதி இல்லை, எல்லாம் ஒம்பது மணிக்கு எல்லாம் பயங்கரமாக தூங்கிட்டாங்க போல இருக்கு. ஓகே ஓகே, ஒரு வழியாக ரூமுக்கு வந்தாச்சு. ரூமுக்கு வந்து அப்பா கையெல்லாம் வலிக்கப்பா. நம்ம எல்லாத்தையும் மடித்து வைக்க வேண்டியதான் வேலை. இதில் இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல்ல சொல்லியிருந்தேன் பார்த்தீங்கன்னா, ரொம்ப டார்க்காக இருக்க பேண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி லைட்டாக ஒயிட் கலரில் ஆன மாதிரி ஆகுதுன்னு சொல்லியிருந்தேன்ல. பார்த்தீங்கன்னா இது பிளாக் கலர் பேண்ட்டு. இந்த பேண்ட்டை நீங்களே பாருங்கள். இது வந்து நான் வாங்கி புது பேண்ட்டு பாருங்கள். ட்ரையரில் யூஸ் பண்ணுறதுனால எப்படி இருக்குது பாருங்கள். பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த அதோட கலரே சேஞ்ச் ஆகி ஒரு மாதிரி ஒயிட் கலர் ஆகிட்டு இருக்குது. இது வந்து நம்ம யூஸ் பண்ணாலே நமக்கு வந்து பார்க்குறதுக்கே யாராவது பார்த்தாங்கன்னா என்ன இவ்வளோ ஒரு ரொம்ப வித்தியாசமான அ- அழுக்கு மாதிரி தெரியும் பார்க்குறதுக்கு. எதனால் இப்படி வரும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நீங்கள் வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா வெளிநாட்டில் வேலை பார்க்குற நண்பர்கள் நீங்கள் நீங்கள் சொல்கிறது சரியாக இருந்துச்சுன்னா அதை நான் யூஸ் பண்ணிட்டு அதை ஒரு வீடியோவை கூட போடுவேன். ஏன்னா வெளிநாட்டில் வேலை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்காவது இந்த மாதிரி இஷ்யூ இருந்துச்சுன்னா கூட அவங்களுக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அது. ஓகே, நான் மறுபடியும் இன்னொரு புது வீடியோ வந்து உங்களை பார்க்குறேன். நீங்கள் இப்போ தான் முதல் முறை என்னோட யூடியூப் சேனலில் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம இந்த குவைத் கிருஷ்ணா யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காம ஒரு லைக் பண்ணி விடுங்க.